காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தாவீது தன் வீட்டிலே வாசமாயிருக்கிற போது அவன் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், நான் கேதுரு மர வீட்டில் வாசமாயிருக்கிறேன், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியோ திரைகளின் கீழ் இருக்கிறது என்றான். தாவீது நாத்தான் தீர்க்கதரிசியிடத்திலே, நான் கேதுரு மரத்தில் கேதுரு மரத்தால் கட்டப்பட்ட வீட்டில் இருக்கிறேன், ஆனால் கர்த்தருடைய பெட்டி திரைகளின் கீழ் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த காரியத்தில் அவன் சொல்லுகிறான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறதையெல்லாம் செய்யும், தேவன் உம்மோடு இருக்கிறார் என்றான். தாவீதுக்கு ஆண்டவருக்கென்று ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி வெகு நாள் ஆசை இருந்தது. அதைத்தான் நாத்தான் இடத்திலே வெளிப்படுத்துகிறான். நானோ கேதுர் மரத்தால் கட்டப்பட்ட வீட்டிலே இருக்கிறேன், ஆண்டவருடைய பெட்டி திரைகளின் கீழ் இருக்கிறது, எனவே அவருக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய இருதயத்தில் உள்ள ஆசையை நாத்தானோடு கூட பகிர்ந்து கொள்கிறான். அதுக்கு ஆண்டவருடைய பதில் என்ன என்று சொன்னால், நான்காம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, நான் வாசமாயிருக்க நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம். உடனடியாக பதில் வந்து விடுகிறது, நீ கட்ட வேண்டாம் என்று சொல்லி. இந்த பகுதியிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் உண்டு. வேதம் நமக்கு ஏராளமான காரியங்களை கற்றுத்தருகிறது. ஆனாலும் தாவீது ஆலயம் கட்ட நினைக்கும் போது ஆண்டவர் கட்ட வேண்டாம் என்று சொல்லி அவர் அங்கே அவனுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். இதில் தாவீதுடைய நெடுநாள் ஆசை அங்கே சிதைக்கப்படுகிறது. அவனுக்கு ரொம்ப நாள் ஆசை என்னன்னா, ஆண்டவருக்காக ஒரு ஆலயம் கட்ட வேண்டும். அவன் அதற்காக ஏராளமான பொன் பொருட்கள் எல்லாம் சேர்த்து வைத்திருந்தான். தன் வாழ்நாள் முழுவதும் சவதரித்த பொன் ஏராளமான காரியங்களை அவன் சேகரித்து வைத்திருந்தான். ஆனால் ஒரு நிமிடத்திலே எல்லாம் சுக்கு நூறாக நொறுங்கி போகிறது. ஏமாற்றம், மிகுந்த ஏமாற்றம் அவனுக்கு. அவன் நினைத்த காரியம் நடைபெறாது என்று அங்கே சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, இன்று அநேக நேரங்களிலே நாம் ஏமாற்றம் அடையும் போது நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
தாவீது ஆலயத்தை கட்டுவதற்காக எல்லாம் சேர்த்து வைத்திருந்தான். ஆனால் நீ கட்ட வேண்டாம் என்று சொன்னபோது அந்த ஏமாற்றத்தை அவன் ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். எனவே நினைத்தது நடக்கவில்லை என்று சொல்லி சில நேரங்களிலே நாம் முறுமுறுக்கிறோம். சில நேரங்களில் நம்ம நினைப்போம், இதை செஞ்சிடணும், அதை செஞ்சிடணும், அது கிடைக்கணும், இதை வாங்கணும், இப்படி பல காரியங்களை நாம் யோசிப்பதுண்டு, செய்வதுண்டு. ஆனால் அது சில நேரங்களிலே அது நடக்காமல் போய்விடும். நடக்காமல் போன உடனே சில நேரங்களில் நம்மால் அந்த ஏமாற்றத்தை, தோல்வியை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் வேதம் சொல்கிறது, சில நேரங்களிலே வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட தருணங்கள் வரும்போது அதை நாம் கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே தாவீதுக்கு ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம் என்று சொல்லுகிறார். அவனுக்கு ஆசை ஆலயத்தை கட்டணும் அப்படின்ட்டு. ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீ எனக்கு கட்டாண்டாம் அப்படின்றார். அப்போ தாவீது இதை எளிதாக கடந்து செல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, ஏமாற்றங்களை எளிதாக கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இது முதல் காரியம். ரெண்டாவது, இதில் கற்றுக்கொள்கிற இன்னொரு மிகப்பெரிய காரியம் என்ன என்று சொன்னால், சில நேரங்களிலே நமக்கு எது பிடிக்குமோ அதை செய்து உனக்கு பிடிச்ச மாதிரி வாழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்ச மாதிரி இரு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வேதம் சொல்லுகிறது, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழக்கூடாது, ஆண்டவருக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழணும். தாவீதுக்கு ஆண்டவருக்கு ஆலயம் கட்டணும் அவனுக்கு விருப்பம் இருந்தது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, என் விருப்பம் வேற, என்னுடைய ஆலயத்தை கட்டுவது உன்னுடைய மகனாகிய சாலமோன் என்று சொல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, இரண்டாவது கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், நான் நினச்ச மாதிரி இருக்காமல் என் ஆண்டவர் நினச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லி வாழணும் இல்லையா? மனம் போல வாழக்கூடாது, ஆண்டவருக்கு பிரியமாக வாழணும். எனவே இதை தாவீது அங்கே ஏற்றுக்கொள்ளுகிறார். அவருடைய விருப்பம் இங்கே செயல்படாத போது ஆண்டவருடைய விருப்பத்தை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். எனவே முதலாவது, ஏமாற்றங்கள் வாழ்க்கையிலே வரும்போது அதை எளிதாக கடந்து செல்ல வேண்டும். இரண்டாவது, நமக்கு பிடித்தது போல வாழாமல் தேவனுக்கு பிடித்தது போல நாம் வாழ வேண்டும். மூன்றாவது, இதில் நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா, தாவீது அதை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லுகிறார், இத்தனை காரியங்கள் என் வாழ்க்கையிலே எனக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
எனக்கு ஆடம்பரத்தை கொடுத்திருக்கிறார். ராஜ வஸ்திரங்கள், நல்ல உணவு, எல்லா ஆடம்பரங்களையும் எனக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இத்தனையும் கொடுத்த ஆண்டவர் அதற்கு நான் தகுதியா என்று சொல்லி நான் இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன். எனவே மூன்றாவது நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், என் வாழ்க்கையிலே நான் நினைத்தது நடக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவரை விட்டு விலகி செல்லாமல், என் வாழ்க்கையில் இதுவரை ஆண்டவர் என்ன செய்தார் என்று சொல்லி அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இங்கே நீங்கள் பதினேழாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் அவர் சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு பதினேழாம் வசனத்தில், என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர். என்னை நீர் வந்து உயர்வாய் பார்த்தீர். அதனால தான் எனக்கு பின்னால் நடக்கக்கூடிய காரியங்கள், என் காலத்துக்கு பின்னால் என்னெல்லாம் நடக்குமோ அதெல்லாம் எனக்கு நீங்கள் தெளிவுபடுத்தினீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றியோடு இருப்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீ நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கு ஏராளமான கிருபை பாராட்டியிருக்காருங்க. தாவீதுக்கு அவர் பாராட்ட பாராட்டின கிருபை ஏராளமான கிருபை. அதுதான் அவர் சொல்றார், நீ ஆடுகளின் பின்னே திரிந்தவன், உன்னை ஆட்டு மந்தையை எடுத்து தூக்கி எடுத்து. மிக அழகாக சொல்லுகிறார். ஏழாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தை விட்டு எடுத்து நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். இதை அங்கே தாவீது நினைச்சு பார்க்கிறார். நான் ஒரு இருந்த நிலைமை என்ன, நான் ஆடுகளுக்கு பின்னே அலைந்தவன், ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன், ஆனால் இன்னைக்கு என்னை எப்படி வச்சிருக்கிறார், இதுக்கு நான் தகுதியானவனே கிடையாது. ஆண்டவரே, நீர் சொல்கிறபடி நான் கேட்கிறேன் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்கிறான். எனவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே என்றைக்குமே ஏமாற்றங்கள் வரும்போது அதை எளிதாக கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே தாவீதுக்கு ஒரு பெருத்த ஏமாற்றம்தான், ஆனால் அவன் அதை எளிதாக கடந்து செல்லுகிறான். ரெண்டாவது, நம்முடைய விருப்பம் போல் வாழக்கூடாது, ஆண்டவருடைய விருப்பத்தின்படி வாழ வேண்டும், வேதத்தின்படி வாழ வேண்டும், தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும். மூன்றாவது, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ததை நினைத்து பார்க்க வேண்டும்.
நமக்கு வேண்டியதை நினைத்து வருத்தப்படாமல் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து தேவனுக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி செய்யும்போது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.